இந்த வீடியோவை இணைந்து வழங்குவது பிரைவ் மல்டிகுஷன் ரெஸ்டாரண்ட் இன் மயிலாப்பூர்.
இங்கே வந்த பிறகு அவங்களும் மேடைக்கு வரலாமான்னு கேட்டாங்க. இவங்களை யார், இவங்க யாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது பானுமதி ஸ்ரீமனோட ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க. What a change! I mean, <laughs> it's really what a performer. அந்த சீன் அவ்வளோ நல்லா, அவ்வளோ உருக்கமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உணர்ந்து பண்ண ஒரு சீன். அந்த சீனில் very talented artist. Like her to say few words.
First of all, thank you so much. இப்படி ஒரு ஸ்டேஜை கொடுத்த டேரக்டர் சாருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் நான். ஏன்னா இப்போ எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச காடு என்னோடய டேரக்டர் சார் தான். ஒரு டேலண்ட் இருக்கவங்களுக்கு தான் டேலண்ட் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு தெரியும். ஏன்னா because director சார்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. என்ன மாதிரி டேலண்டான பர்சன் கிட்ட டேலண்ட் இருக்குன்னு நினச்சி என்னை இங்கே உட்கார வச்சிருக்காரு. Thank you so much director sir. அதுக்கப்புறம் விக்ரம் சார், அவரை பற்றி சொல்லவே வேணாம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சாரோட சட்டையே பிடிச்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு சாதா ஒரு சின்ன நடிகை என்ன சட்டையை பிடிக்கிற அளவுக்கு சார் ஒத்துக்கிட்டாருன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கும். அந்த கலைக்காக எவ்வளோ டெடிகேட் பண்ணியிருக்காரு. சாரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். அதுக்கப்புறம் என்னை யாருனே தெரியாத ஒரு பொண்ணை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்ச என்டையர் ஃபுல் டீமுக்குமே, என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும் எல்லாருக்குமே, என்னோட பேரன் நடித்த ஸ்ரீமன் சார் ப்ளஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆள் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் thank you so much. எல்லாரும் சாதிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நானாக சாதிக்க ஸ்டார்ட் பண்ண அதுக்கே இவ்வளோ பெரிய மேடை கொடுத்துருக்கு. Thank you God. இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேருக்கும் thank you so much. Thank you Vikram sir.